சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் rasipalan நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி rasipalan. நம்மளுடைய ராசியான பலனாக இந்த நாள் இருக்கணும் அப்படின்னு நம்ம எப்பவுமே எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியது. நல்ல நேரமாக இருந்ததுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்து செயல்பட்டுடலாம். நம்ம டைம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, கொஞ்சம் கவனமாக செயல்படணும். டைம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ரொம்ப கவனமாக செயல்படணும். இந்த மூன்று விஷயங்களை நாம் கவனித்து பார்த்து கொண்டால் ரொம்ப சிறப்பாக இருந்துருக்கும். ஸோ இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள், இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க குறிப்புகளை இதோ நம்ம பார்ப்போமே. இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசுவருடன் ஆடி மாதம் ஆறாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம். இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், பின்பு திருவாதிரை. இன்றைய திதி காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை துவாதசி, பின்பு இன்று முழுவதும் திரையோதசி. பிரதோஷ நன்னாள். சந்திராஷ்டம நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுஷம். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினத்துல சந்திராஷ்டமம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் பற்றி பார்த்துட்டோம் இல்லையா? நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் rasipalan நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷத்திலிருந்து மீனராசி வரை, அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்திற்கு பலன்களை இப்போ நம்ம பார்க்க போறோம். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல எடுத்த முடிவுகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். சில விஷயங்கள்லாம் பணம், அதாவது பணம் இதனால நம்ம நிறைய இழந்து விட்டோம், இனிமேல் நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுல தோணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இன்றைய தினத்துல புது யோசனை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை தரதாக இருக்கும். முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள்லாம் போகும். உழைப்பு அது நிச்சயமான ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கோவித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாள். சிறு சிறு விஷயங்கள்ல நீங்க எண்ணிய காரியம் கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு அந்த யோசனை வர முடியல, எனக்கு அப்படியே தடுமாற்றமா இருக்கு அப்படின்னா மற்றவங்க கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்க, நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இன்றைய தினத்துல கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தமா பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளா இருக்கும். தாயார், அதே மாதிரி பாட்டி, அம்மா, பெரியம்மா, சித்தி இவங்கெல்லாம் சொன்னது நமக்கு அப்போ புரியல, இப்பதான் புரியுது அப்படின்னு சில யோசனைகள் பெரியவங்க சொன்னதை இப்போ யோசனை பண்ணி பார்ப்பீங்க, இப்போ சிந்திச்சு பார்ப்பீங்க. அதெல்லாம் இன்றைய தினத்துல இப்போ நடக்கக்கூடிய நாளாக மேஷராசி நண்பர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். மேஷராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை படபடபடன்னு உயர்த்தும் அற்புதமான வழிபாடு.
ரிஷபராசி நண்பர்களுக்கு நினைச்சத காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். ஒரு சில விஷயங்கள்லாம் சில பேர் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பா, சில பேர் ரொம்ப நெகட்டிவாக எடுத்துட்டுப்பா. டிபெண்ட்ஸ் தேர் ஜாதகம், அவங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்து அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரக்கூடியதாக இருந்துருக்கும். பண சம்பந்தமான எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றி இருந்துருக்கும். பேரில் அந்தஸ்தில் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கூடி வரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. கோயில் கட்டின்னு இருக்கிறவங்க, வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க, இடம் வாங்கியிருக்கிறவங்க, தோட்டம் வச்சுட்டு இருக்கிறவங்க, புது முயற்சியில் ஈடுபட்டு பாதியில் நின்று இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா சக்ஸஸ் ஆயிடும். மரைன் இன்ஜினியராக இருப்பேன், கடல் சார்ந்த துறைகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கோயில் தர்மகர்த்தாவாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கோயிலில் ஒரு டெம்பரவரியாக ஒரு போஸ்டிங்கில் இருந்துருக்கு, எனக்கு நிரந்தரமாகணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான காலமாக இந்த காலம். ரிஷபராசி என்பர்கள் அரசியல் இருக்கிறவங்களுக்கு நிறைய முயற்சிகள், புது புது விஷயங்கள்லாம் எடுத்து யோசிப்பீங்க. சில பேர் யார் நல்லவா யார் கெட்டவா, கூட வச்சுன்னு இருக்கிறவாளை வா வேணுவா வேண்டாங்கிறத நிர்ணயம் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். ரிஷபராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னா சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் தான் எப்பவுமே நம்மளை வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக வச்சுக்கிறது. நமக்கு டைம் சரியில்லையா ரெஸ்ட் எடுத்துக்கிறது, நம்ம டைம் நல்லா இருக்கா அதுக்கப்புறம் ஸ்போர்ட்டிவாக இறங்குறது, இந்த மாதிரி ரெண்டு முடிவுகளை மனதில் வைத்துக்கொண்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல நண்பர்கள் உதவிகள் செய்வாங்க. விடாமுயற்சி வெற்றியை பெறக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏதேனும் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருந்துட்டு இருக்கவங்க, இடம் விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருந்து கொண்டிருக்கும். இத்தனை நாள் எனக்கு எடுத்தோன்னே டக்கு டக்கு டக்குன்னு புது ஐடியாஸ் எல்லாம் தோணுது. இப்போ என்னமோ தெரியல, ஐடியாஸ் தோணுது, இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கேன்னு எண்ணங்களில் மட்டும் தடுமாற்றமே ஆகக்கூடாது. அது பிறருக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும். பிறர் டப்புன்னு அதை பிரயோஜனப்படுத்திப்பாங்க. அதனால் எப்பவுமே ஒரு விஷயத்தில் ரொம்ப நிலையான சிந்தனை வைத்துக் கொள்வது நல்லது. அதனால தான் டியூவல் மைண்ட் ஆகாது, மல்டிபிள் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரே விஷயத்தில் பத்து காரியத்தை முடிக்கிறது அப்படிங்கிறது is a very talented person வாங்க. ஒரே விஷயத்தை பத்தாயிரம் தடவை யோசிப்பாங்க பார்த்தீங்களா, அவர் குழப்பமான ஆள் அப்படின்றவாங்க. அதனால் உங்களுடைய எண்ணத்தை திடப்படுத்திக்கிறதும் வலுப்படுத்திக்கிறதும் ரொம்ப அவசியம். யாருக்கு? மிதுனராசி நண்பர்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா மீனாட்சி வழிபாடு வெற்றி தரும் அற்புத வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நல்லதோர் காலம் இந்த காலம். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து சிலதில் யோசிச்சுட்டேன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். கொஞ்சம் பிரயாணங்களை பற்றி யோசிச்சுக்கோங்க. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணத்தை பற்றி ஒரு ஒரு மாதம் இந்த பிரயாணத்தை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா விரயங்கள் இல்லாமல் இருந்துட்டு இருக்கும். விரயம் வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு விரயமாகும்ல. சில பேருக்கு மொபைல் அக்சசரிஸ், லேப்டாப் அக்சசரிஸ், இந்த மாதிரி பொருளை எங்கேயாவது விட்டுட்டு விட்டுட்டு விட்டு விட்டுட்டு வந்துடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அனுபவபூர்வமாக உங்களுக்கு நடக்கும். அதனால் இந்த ஒரு மாதம் பிரயாணங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. எங்கேனும் போகாத இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. சரி, இன்றைய தினத்தில் அதுக்குண்டான டிக்கிங் புக்கிங்கு, அதே மாதிரி அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு மாதம் அப்படி தான் இருக்கும். அதனால் என்னடா அது சார் சொன்னார் அப்படின்னு நினைக்கப்படாது. நீங்கள் வந்து அதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஒரு பொருளை தொலைப்பீங்க, அதுக்கப்புறம் திருப்பி தேடின்னு இருப்பீங்க. அதனால் எப்பவுமே மற்றவங்ககிட்ட சொல்லி வச்சுக்கிறது நல்லது. இந்த பொருள் இங்கே தான் வச்சுருக்கேன் அப்படின்னு அடையாளம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கடைசியில் அடையாளத்தை மறந்துடக்கூடாது. சில பேர் இந்த லாக்கர் நம்பரை மறந்துடுவா, செல்ஃபோனுடைய இந்த பாஸ்வேர்டை மறந்துடுவா. என்ன பாஸ்வேர்டு போட்டோம், க்ளவுடுக்கு உண்டான பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். அந்த மாதிரி சில நேரங்களில் மறதி அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு நினைச்சதை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு. சில விஷயங்கள்லாம் நம்ம நினைச்சது நடக்கல, நிறைய தடங்கள், ஒன்று ரெண்டு இல்லை சார், ஐயோ ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். இன்னைக்கு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டீங்கன்னா ஒரு கம்பெனியோட ஆடிட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சில கம்பெனிஸ் எல்லாம் எடுத்து நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, அதாவது எல்லா கம்பெனிஸ்லையும் ஷேர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக புது ஐடியாஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். மனசில் ஒரு பெரிய திருப்தி வரும். கான்ட்ராக்டர்ஸாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் உண்டு. நல்ல புது ப்ராஜெக்ட்லாம் எடுத்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான ஒரு காலங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பேங்கராக இருந்துட்டு இருக்கவங்க, பேங்கிங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை கொண்ட சிம்ம ராசியாக இன்றைய தினத்தில் இருக்குது. சண்டை போடுறது சின்ன சின்ன விஷயம், நீயா நானா, உங்கள் ஃபேமிலியா என் ஃபேமிலியா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இன்றைக்கி மனதை கொடுக்க வேண்டாம். நேரம் அப்படி கொண்டு வரும். ஏன்னா ஒரு அற்புதமான நேரத்தில் ஒரு இந்த மாதிரி தடங்கள்லாம் இருக்கும். அதை பற்றி சிந்திக்க வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, நாராயண வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் சிம்மராசி நேயர்களே. கன்னிராசி அன்பர்களே, ஒரு காரியத்தை மனசுல நினைச்சிருந்து இந்த காரியம் நடக்கணும் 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 நடக்கணும்னு மனசுல அப்படி தீவிரமா யோசிப்பீர்கள். கண்டிப்பா நடக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. வேலைகளை முக்கியமா வச்சுக்கோங்க. வேலைகள் இல்லை அப்படின்னு சொன்னா அது ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கும். ரெண்டு மூணு நாளாக இருந்த டென்ஷன்ஸ் எல்லாம் குறைஞ்சிரும், கவலைப்பட வேண்டாம். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம்லாம் பிரமாதமாக போகலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதே சமயத்தில் ஃபேமிலியில் பேசும்பொழுது கவனம் தேவை. நீயா நானா, நீ பெருசா நான் பெருசா, உங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா அம்மா, உன் தங்கச்சி என் தங்கச்சி, உங்கள் வீட்டில் அது தங்கம் நகை வீடு இடம், இதெல்லாம் எதுலேயும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காங்க. அவங்க இப்படி சொன்னா இவ இப்படி சொன்னா காதில் வரல இல்லை, எதை பற்றி கவலைப்படாதீங்க. யாரோ ஒருத்தர் மூலமாக சொல்கிறா, சொல்லிட்டு போட்டுமே. உங்கள் காதில் வரல இல்லை, உங்கள் முன்னாடி பேசல இல்லை, அதுக்கு பயம் இருக்கு இல்லையா அவளுக்கு, ஏன் கவலைப்படுற? அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் பின்னாடி பேசுகிறவாளை பற்றி கேட்க கவலைப்படுறது. உங்கள் முன்னாடி பேசினாதான் தைரியம் அவளுக்கு இருக்குன்னு சொல்லலாம். பின்னாடி பேசுகிறவாளுக்கு தைரியம் இல்லை. அதனால ஏன் why are worry about that, எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். கன்னிராசி நேயர்கள், ஹோட்டல் வச்சுருக்க, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு.
துளாராசி நண்பர்களே, நல்லது ஒரு விஷயத்தை யாராவது சொன்னால் அதை கேட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. யார் சொன்னால் எதிர்த்து பேசக்கூடாது. அதுக்கப்புறம் பின்னாடி அதை படம் பொழுது ஆமாம்ல அவங்க அப்பவே சொன்னாங்க, நான் தான் தப்பு பண்ணிவிட்டேன், சே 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 சேச்சுன்னு அப்பப்போ வருத்தப்படுவா. அதனால யார்ட்டையும் பேசல கவனம் தேவை. எல்லாம் மனசில் பட்டதெல்லாம் பட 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 படன்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அது அது அவ்வளோ பெருசு, அவ்வளோ யூஸ்ஃபுல் கிடையாது. அதனால மனசை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறது ரொம்ப நல்லது. லக்ஷ்மியிலேயே தைரிய லக்ஷ்மி ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாள். அது மாதிரி இன்றைய தினத்தில் பிரயாணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. வீட்டில் அப்பப்போ எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் ரிப்பேர் வரும். தண்ணி பிரச்சனை தான் இது என்னன்னு தெரியல. இந்த பாரு விரிசல் விழுந்துட்டே இருக்க, கரையான் பிரச்சனை, அப்படியே சின்ன சின்ன விஷயங்களை பற்றி இன்றைக்கி யோசிப்பில்லை. அதனால் டென்ஷன் ஆகல. அதனால பெருசாக ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாகும். இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பிரயாணம் வேண்டாம், மற்றவங்களை பற்றி காசிப்ஸ் வேண்டாம், அது மாதிரி கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் துளாராசி என்பவர்கள் ராம நாமத்தை சொல்கிறது நல்லது. ராம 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 மன அமைதி பிறக்கும். மிகப்பெரிய அமைதி உங்களுக்குள்ள பிறக்கக்கூடியதாக இருக்கும் துளாராசி நண்பர்கள். விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு காலம் இருக்கு இன்னைக்கு. அதாவது திருமண காரியம் சக்சஸாக முடியும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். விருச்சிகராசி நண்பர்கள் ஒரு காரியத்தை எடுத்தால் ஜெயிக்கணும், அதுக்கு பொறுமை தான் ரொம்ப அவசியம். அந்த பொறுமை இருந்தால் போதும், வெற்றி கிடைச்சிரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பேன். முந்தானேத்து நான் சொன்ன விஷயங்கள், அதாவது இனிமே வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பிரயோஜனப்படுத்திக்கோங்கன்னு சொன்னேன். அதை பிரயோஜனப்படுத்தினா நல்லது. நல்ல பேச்சு, நல்ல திறமை, தேவையான விஷயத்துக்காக எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறது, எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் போட்டு சொல்லிடக்கூடாது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு கம்பெனி கட்டின்ற ஒரு பெரிய பில்டிங் சார், இது மட்டும் வந்துருச்சுன்னா சென்னையிலேயே இதுதான் டாக்கிங் இதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும் என்னோடய பிஸ்னஸில். நான் வெளிநாட்டில் இருக்கேன், இது மட்டும் பண்ணிட்டா எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ரெகக்னேஷன் சார், இது மட்டும் நடந்ததுன்னா என் குடும்பமே செட்டில் நல்லா இருக்கும் சார் அப்படிலாம் சொல்கிறவா நிறைய பேர் இருப்பா. அந்த மாதிரி அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கூடி வரும் நிச்சயமாக. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கவலைப்பட வேண்டாம். குரு பகவானை வேண்டுங்க. குருவே சர்வலோகானாம் பிஷஜேப வரோகிணம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தி ரமான் தட்சிணாமூர்த்தி சுவாமியும் குரு பகவானும் வேண்டிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப பிரசித்தியா இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, நல்லது நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் இன்றைய தினத்தில் இருக்க. வேலை வாய்ப்பு கூடி வரும். ஆரோக்கியத்தில் மட்டும் கண் கழுத்து சம்பந்தமான உபாதை, வயிறு கால் சம்பந்தமான உபாதைகள்லாம் இருக்கும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும். பேச்சுவார்த்தைகள் லாபத்தை பெறக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் ம் லாப பிரயாணமாக இருக்கும். கடனுக்காக கடன் வாங்காதீங்க. கடனுக்கு கடன், கடனுக்கு கடன், கடனுக்கு கடன், வட்டிக்கு கடன், வட்டி கட்டுறதுக்கு வட்டி, வட்டி கட்டுறதுக்கு வட்டி, இப்படி தான் அது போகும். அதனால் கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கணும் நல்லது. Credit card payment, debit card payment, monthly expense, இது போன்ற விஷயங்கள்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை வாய்ப்பு இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், கண்டிப்பாக வெற்றி பெறும். ஒரு காரியம், ஒரு பத்து பேர் போகிறா, நீங்கள் அதை செலக்ட் ஆகிடுவீர், ஒன்றும் பயப்பட வேண்டாம். மறைமுக எதிரி இருப்பா, கவனமாக இருக்கணும். முன்னாடி பேசுறது பின்னாடி அப்படியே போகும். ரகசியம் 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 அப்படியே ரகசியம் ரகசியமாக போயிடும். இன்றைய தினத்தில் அனுதிஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு உண்டான இன்றைய தின வழிபாடு.
மகர ராசி நண்பர்களே, எடுத்ததை ஜெயித்தே ஆகணுங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதுக்கெல்லாம் ரொம்ப விசேஷகரமாக இருந்துட்டு இருக்கு. வெளிநாடு வெளியூர் படிக்கிறதுக்கு, டாக்டருக்காக படிக்கிறதுக்கு, நீட்டுக்காக படிக்கிறதுக்கு, எக்ஸாமினேஷன், கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது இன்றைய தினத்தில். மகர ராசி அன்பர்கள் துக்கம், கவலை, துன்பம் இது போன்ற விஷயங்கள் யாராவது உங்ககிட்ட ஷேர் பண்ணாங்கன்னா கேளுங்க. மனசளவில் கொண்டு போகாதீங்க. Because உங்களுக்கு டைம் நல்லா இருக்கங்காட்டி அவ சொல்லி அந்த வைப்ரேஷன்லேயே உங்களை வச்சிருப்பா. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் திருமூர்த்தி வழிபாடு. யாரு? மகாவிஷ்ணு, பரமேஸ்வர், அதே சமயத்தில் பிரம்மா. திருமூர்த்தி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கும்பராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். பொருட்கள் வாங்குறதுல ரொம்ப சிறப்பாக இருக்கும். சேமிப்பு ஒவ்வொன்றா சேமிக்கிறது சேமிக்கிறது புது சேமிப்பெல்லாம் இன்னைக்கு பண்றது ரொம்ப நல்லது. யாரு? கும்பராசி நண்பர்கள். நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தாயார் வழி சொத்து, தாயார் வழி சொந்தங்கள் உங்களை சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப மனசுல இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள்லாம் போகும். சில பிரச்சனைகள்லாம் அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க. கேமரா சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், தொலைக்காட்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்க, கார்பரேட்டர் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ண, மெடிக்கல் சம்மந்தமான ஒர்க் எடுத்து டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கிளினிக் நடத்திட்டு இருக்கவங்க, ஹாஸ்பிட்டல் நடத்திவங்க, லேப் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு. நிறைய முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கும். சில நேரங்கள் அப்படியே யோசிப்பேன். மதிப்பு மரியாதையை பற்றி நிறைய சிந்திப்பேன். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். நல்லதே நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சில விஷயங்கள்லாம் நம்ம நல்ல தொழிலில் ஜெயிச்சாச்சு, இனிமேலும் ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுல தோணிகிட்டே இருக்கும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு பண்ணி பாருங்க. கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்துல ஒரு அற்புதமான வழிபாடு. மீனராசி நண்பர்களே, யார் என்ன சொன்னா அமைதி, அமைதி, அமைதி தான் நம்மளுடைய ஃப்ரெண்டு, அமைதி தான் நம்மளுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிக்கோங்க. எனர்ஜி தான் நம்மளுடைய ஃப்ரெண்டு. அதனால் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எனர்ஜியை சேவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும், நடக்காமல் போகும். அது டிபெண்ட்ஸ் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. கோச்சாரம் நன்னா இருக்குது, ஜாதகம் நன்னா இருக்கணுமே அப்படிங்கிற யோசனைகள் மனசில் வச்சுட்டு செயல்பட்டால் நல்ல பலன்களை கொடுக்கும். பேச்சு திறமையை உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். மீனராசி என்பர்களுக்கு நல்ல முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய சில விஷயங்கள்லாம் ரகசியங்கள்லாம் முடியறதுக்கு முன்னாடி வெளியில் சொல்லப்படாது. டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிவிட்டேன்னா போச்சு, அது சொல்லவே கூடாது. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்மந்தமாக, கெமிக்கல் இன்ஜினியரிங் சம்மந்தமாக சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாத்தையும் லீட் பண்ணுவாங்க. டென்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆர்த்தோப்ரெடிக்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ரொம்ப நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வியாபாரத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. கண்ணாடி கடை வச்சுட்டு இருக்கவங்க, ஃப்ரேம் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, கைத்தொழில் இருக்குப்பா நான் எதுக்கு கவலை பண்ணணும், யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லைன்னு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக லீடு பண்ணுவீங்க மீனராசி நண்பர்கள். சில பேர் அப்படியே உட்காந்து சோகமாக உட்காந்துட்டு இருப்பா. ஜாதகத்தை பொறுத்து இருக்கு, சோகமாக தான் உட்காந்துடாதீங்க. நிறைய பேர் உங்களை இன்னும் கீழே இறங்கணும்னு நினச்சிட்டு இருப்பா. நீங்கள் ஜெயித்தாகணும், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நாட்கள் குறைவு, ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற எண்ணத்தை மனதில் கொண்டு வாங்க. இன்றைய தினத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்துட்டேன்னா கிருஷ்ணர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ஆன்மீக தகவல் வாஸ்து. இன்னைக்கு ஆன்மீக தகவலை பார்க்க போகிறோம். நான் ஒரு பெரிய கம்பெனிக்கு போனேன். அந்த கம்பெனியில் அவர் புது புது ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுவார். அந்த ப்ராஜெக்டில் அவருக்கு வந்து டவுன்ஃபால் ஆகிடுது. என்னென்னு தெரியல, மணி ஃப்ளோ கம்மியாகுது. திருப்பியும் புது ப்ராஜெக்ட் பண்ண தெரியல, பண்ண முடியல. அவர் வந்து என்கிட்ட கேட்டார், சார் நீங்கள் கொஞ்சம் வர முடியுமான்னு. நான் வந்து சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போய் அந்த இடத்த போய் பார்க்க போனேன். உள்ளே பார்க்க போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இடம் கொடுத்துருந்தா அந்த இடத்துல தங்கியிருந்தேன். கா கரெக்டாக வெளியில் கிளம்பி போகிறேன். அந்த வெளியில் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன்னா அந்த ஒரு ஒரு இதில் வந்து இப்படி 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 திறப்பாங்கல்ல, அந்த கம்பெனி என்ட்ரன்ஸில் வந்து நீங்கள் வந்து டோல்கேட்டில் கூட இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டக்காகி நிற்கிது. அதில் ஒரு தடங்கள். ரெண்டாவது என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அவர்கிட்ட சொன்னேன், சார் இதுக்கு தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு கம்பெனிஸ் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அப்போ பேச வரும்போது ஒரு கால் வருது. எனக்கு ஒரு கால் வரும்போது அந்த கால்லையும் நெகட்டிவான ஒரு விஷயம். சரி ரைட்டு. அப்போது ரெண்டாவது எனக்கு ஃபிக்ஸ் பண்ணேன் மைண்டில். அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன் இல்லையா, வேறு கம்பெனி இருக்கா அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம் சார், இப்போ இப்போ நம்ம வாஸ்து பார்க்க போகிறது இந்த இடத்துக்கு தான் சார் அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி அல்லது அதுக்கு முன்னாடி இருந்த கம்பெனிஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார் இருக்குது. சரி அங்கே போவோம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் வாஸ்து இதுக்கு தான், அங்கே போவோமே அப்படின்னு சொல்ல வரேன். கரெக்டாக போகும்போது பசுமாடு கண்ணுக்கு தெரியுது. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தம்பதியாக ஒருத்தவங்க வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த கம்பெனியை பற்றி பேசும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இப்போ திருப்பி இதை பற்றி பேசும்பொழுது ரொம்ப நெகட்டிவாக இருக்குது. அப்போ நான் நினச்சிட்டேன், ஓ இந்த இடத்துல தான் இவருக்கு சரியில்லை. ஒன்று இவர் இடம் வாங்கின டைம் சரியில்லை இருக்காதுக்கு, அல்லது அந்த அந்த பூமி பூஜை டைம் பண்ணது சரியில்லாமல் இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா வாஸ்து சரியில்லாமல் இருக்குது. மூணையும் நிர்ணயம் பண்ணி அந்த வாங்கின டேட்டு எல்லாத்தையும் கையில் வாங்கினேன். போனேன், உள்ள இடத்துக்கு போனேன். அந்த இடத்துக்கு போகும்பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை, அது பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் இருக்குது. இது யார் உங்களுக்கு சொன்னா? இல்லை சார் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட கேட்டேன். எல் ஷேப்பில் இருந்துன்னு இருக்கு, இந்த பக்கத்தில் இடமும் வாங்குங்கன்னு சொல்லி நிர்ணயம் பண்ணி பக்கத்தில் இடமும் வாங்கினார். ரொம்ப கஷ்டம்தான், ஏன்னா பண சம்பந்தமான கஷ்டத்தில் இருந்தார். இருந்தாலும் நம்ம சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இடத்த வாங்கி அழகாக ஒரு ஸ்கொயராக அந்த இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை சரி பண்ணினார். அவர் சொன்னார், சார் உங்களை பார்த்துட்டு வந்தேன், இதை பார்த்துட்டு வந்ததுலேருந்து எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது. அந்த இடம் கிடைக்குமா கிடைக்காதான்னு பயந்துட்டு இருந்தேன். அந்த ஒரு கட்டு மட்டும் போயிடுமேன்னு பயந்துட்டு இருந்தேன். பட் அதுவும் நடந்துடுச்சு.
என்னமோ தெரில சார், இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்டிஃபை ஆகிட்டு இருக்கேன்னு. நான் சொன்னேன் அனதர் ஒன் இயர், அடுத்த ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போகிறதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வாஸ்து பார்த்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து, ஒரு சின்ன சகுனம், ஒரு சின்ன நிமித்தம் லைஃபையே நமக்கு ப்ரெடிக்ட் பண்ணுற அளவுக்கு இருந்துன்னு இருக்கு இல்லையா? இதுதான். அதனால் வாஸ்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். சரி, இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.